Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பவன் தான், இன்டர்வியூ தான், பார்ட் 3 தான். Yes, first part and second part already போட்டோம். அதோட கண்டினியூவேஷன் இப்போ பேசுகிறேன். நிறைய பேர் கேட்டீங்க, பார்ட் 3 போடுங்க சார், என்னாச்சு, பாக்கியெல்லாம் சொல்ல மாட்டீங்களான்னு. சொல்லக்கூடாதுன்னா இல்லை, அந்த இன்டர்வியூ 1 மணி நேரம் 20 நிமிஷம், கிட்டத்தட்ட 80 நிமிஷம் பாதி தான் இது வரைக்கும் கேட்டிருக்கேன். அதான் பார்ட் பை பார்ட்டாக போட வேண்டியது. அதுவே ஒன்று ஒன்று 10 நிமிஷம் ஆகுது. சரி, இப்போ இன்னும் இப்போ தேர்ட் பார்ட்டில் அவர் என்னென்ன சொன்னாருன்னு சொல்லிடுறேன் கடகடன்னு. அவர் கேட்டார் ஆங்கர், ஸோ உன்னை 5-10 நிமிஷம் லேட்டாக வந்தனால தான் அவங்க ரிமூவ் பண்ணாங்களா, அதுக்கு ஏன் நீ ஒத்துக்கிட்ட, அக்செப்ட் ஏன் பண்ணேன்னாரு. சொன்னார், சி இப்போ டீம் வந்து ரிமூவ் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா என்னை கேப்டன்சிலேருந்து கூட எடுத்துக்கலாம், என்னை பெஞ்சில் கூட உட்கார வச்சிருக்கலாம். அண்ட் நான் அந்த ரீசன் நான் ஒத்துக்கவே இல்லை. அண்ட் அது நான் என்றைக்குமே லேட்டாக போனதில்லை, அது எப்படி நான் ஒத்துப்பேன் அந்த லேட்டு 5 or 10 minutes. And 5 நிமிஷம் 10 நிமிஷம் லேட்டாக வந்துன்ற காரணத்தை சொல்லி என்னை நகர்த்திட்டாங்க. மே அன்டிசிப்ளின் நை ஹூ அப்படிங்கிற, நான் அன்டிசிப்ளினே கிடையாது. அண்ட் எனக்கும் ஓனர் பிரசாத் சார்கிட்ட பேசணும்னு ஆசை, because அவர் ரொம்ப நல்லவர், இன்னசென்ட் அவர். அண்ட் நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது கூட PKL 9ல் என்னை நேரில் கூட வந்து பார்த்தாரு, டெய்லி கூப்பிட்டு என்கிட்ட பேசுவார். நான் வந்து யாரையும் ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, இவங்க தப்பு அவங்க கரெக்டு அவங்க தப்புலாம். பட் என்ன நடக்குது டீம்லன்றதான் நான் ஓனர்கிட்ட சொல்லணும். அண்ட் PKL 12 okay முடிஞ்சு ஜெயிப்பாங்கன்னு நினச்சோம், என்ன எடுத்தாலும் தோத்துட்டாங்க அவங்க. PKL 11ல் சச்சின் தன்வர் இருந்தார், அப்படியும் தோத்துட்டாங்க. PKL 10ல் அஜிங்கிய பவார், நரேந்தர், ஃபிட்டு சாகர்லாம் இருந்தாங்க, அப்படியும் தோத்துட்டாங்க. வெறும் PKL 9ல் மட்டும்தான் அவங்க செமிஃபைனலுக்கு போனது. அஷன் குமார் இருந்தார் கோச்சா. அண்ட் அதுக்கு மாதிரி பார்த்தா வேறு எந்த பெர்ஃபார்மன்ஸ் இல்லை. அதுக்கு முன்னாடி கூட அஜய் தாக்கூர் ஒரு சீசனில் இருந்தார், மஞ்சித் இருந்தார் ஒரு சீசனில் தமிழ் தலைவாஸில், அப்படியே அவங்க தோத்துட்டாங்க. Still they lost. So ஏன் அப்போ டீம் தோக்குது? டீம் நல்ல டீமாக இருக்கும்போது ஆஸ் அ யூனிட்டாக ஏன் டீம் தோக்குது? எல்லாருக்கும் தெரியும் ஏன் தோக்குறாங்கன்னு, எனக்கும் தெரியும் ஏன் தோக்குறாங்கன்னாரு. உடனே ஆங்கர் கேட்டார், அப்போ சொல்லு எதுக்கு தோக்குறாங்க, ரீசன் கொடு அப்படின்னு சொன்னேன். சி நான் சொன்ன மாதிரி இப்போ கோச்சோ அண்ட் கேப்டன் நான் டிசைட் பண்ணுறதில்ல எதுவுமே, எந்த ரைடரு எவ்வளோ ரைடு எடுக்கணுன்றதெல்லாம், யார் ஃபர்ஸ்ட் ரைடர் யார் செகண்ட் ரைடரு யார் ரைட் கார்னரில் இருக்கணுங்கிறதெல்லாம் கேப்டன் கோச்சுக்கே சம்டைம் தெரிய மாட்டேங்குது. அண்ட் 4 or 5 defence இருக்கும்போது நான் போவேன், 6 or 7 இருக்கும்போது அர்ஜுன் போகல. முதல்ல சொன்னதான் திருப்பி ரிப்பீட் பண்ணார். நாங்கள் பிளான் போட்டபடியே எந்த மேட்சுமே போகல, கோச் டிசைட் பண்ணாலும் பரவாயில்ல, பட் நான் எதுவுமே எங்கள் பிளான் பண்ணி போகல. ஆனால் ப்ளேம் மட்டும் எங்கள் மேலே விழுந்தது, பவனால தோத்தாங்க, அர்ஜுனால தோத்தாங்க, மோயினால தோத்தாங்க, கோச்னால தோத்தாங்கன்னு. வேறு யாரோ இப்போ பிளான் பண்ணுறாங்க, பட் ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க எடுத்துக்கிறது இல்லை, பள்ளியில் எங்கள் மேலே வந்து விழுந்துருது. சச்சின் தன்வரை நீங்கள் எடுத்துங்க, Sachin Tanwar very good raider, அவருக்கு அதிக பணம் வர கொடுத்து எடுத்தாங்க அவங்க. அப்போது நீங்கள் கண்டிப்பாக அவர் தானே எல்லா மேட்சும் போன சீசன் விளையாட வச்சுருந்துருக்கணும். சச்சின் தன்வர் வந்து வெரி குட் பிளேயர், பெரிய மணி கொடுத்து அவங்க வாங்கினாங்க. அவர் சரியாக அவங்க யூட்டிலைஸ் பண்ணல. 80 பாயிண்ட் தான் அவர் எடுத்தார் மொத்தமாக. அதில் 20 பாயிண்ட் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு எதிராக எடுத்தது வேறு. சச்சின் தன்வர் வந்து இன்னும் மேக்ஸிமம் ரைடு அவர் தான் எடுத்துருக்கணும், 100% அவர் எல்லா மேட்சஸும் விளையாடி இருந்திருக்கணும். ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, மோயின் ஜபாகி அமைச்சிருந்தாங்க போன சீசனில். ஸோ சச்சின் தன்வரோட டேலண்ட்டு வேஸ்ட் ஆயிடுச்சு. அப்படி அவர் பேடு இருந்தாருன்னா சச்சின் தன்வர் ப்ரூவ் பண்ணுங்க அவர் பேட் ரைடர்னு. அவர் வெரி குட் ரைடர் தான். அண்ட் நிறைய பேர் சொன்னாங்க அவர் ரைடு வேஸ்ட் இருப்பா, அந்த வேஸ்ட்டுப்பா, அந்த ரைடர்லாம் ஒன்றும் வேஸ்ட் இல்லை, வேஸ்ட்டு கியா ஜாத்தா ஹே அப்படின்னாரு. வேஸ்ட் பண்ணுறாங்க அவங்க ரைடர்ஸ் எல்லாம் அப்படின்னாரு.
மேபி ஓனரும் இந்த நினச்சிருந்துருக்கலாம் சச்சின் வேஸ்ட்டுன்னு. அவர் வேஸ்ட்டே கிடையாது, வேஸ்ட் பண்ணிட்டாங்க இவங்கெல்லாம் இந்த பிளேயர்லான்னு. அப்புறம் கேட்டார் அவர் ஆங்கர், அப்புறம் எதுக்கு பின்ன வெளில உட்காந்தாரு சச்சின் சொல்லுங்க பார்ப்போன்னு. பதில் சொன்னார், மேனேஜ்மெண்ட் தான் அது உங்களுக்கு பதில் சொல்லணும், அவர் ஏன் வெளில உட்காந்தாருன்னு. நீங்கள் போய் சஞ்சீவ் பல்யான்ட்ட போய் இப்போ என்னையே எடுத்தாங்கன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு காரணமே தெரியாது. அதே மாதிரி போன சீசன் உதய் சாப் ஆகட்டும், சேரலாதன் ஆகட்டும், அவங்களுக்கும் தெரியும் எதனால சச்சின் வெளில உட்காந்தாருன்னு. அவங்க ஓப்பனாக சொல்ல முடியாது டூரிங் the tournament. அப்புறம் கேட்டார் ஆங்கர், சரி மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து பிஸ்னஸ் ஆங்கிள்லேயும் பார்ப்பாங்க, அவங்களுக்கு பிஸ்னஸ் இருக்குது, ஃப்ரான்ச்சைசி ஓனர்ஸ் வேறு, கபடி கிட்ட நிறைய அனலிஸ்ட் வேறு வந்துட்டாங்க இப்போ தெரியும். அது 15 வருஷம் முன்னாடி அந்த அனலிஸ்ட்லாம் கிடையாது. பட் அதில் என்ன தப்பு இருக்குது? மேனேஜ்மெண்ட் டிசைட் பண்ணுறது, ஓனர் டிசைட் பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குது? அவங்க டீம் அவங்க ரன் பண்ணுறாங்க, அவங்க எது வேணால் பண்ணிட்டு போட்டோம், உங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரி கேட்டார். ஏன்னா அவங்க தான் ஓனர்னும் போது let them decide பண்ணுறவனு தப்பு இல்லைன்ற மாதிரி சொன்னார் பவன். நான் ஒன்றும் அவங்க தப்பு சொல்லலை, பட் நீங்கள் பிளேயர் பர்ஸ்பெக்டிவில் பாருங்கள், பிளேயர் கண்ணோட்டத்தில் பாருங்கள், பிளேயரோட மைண்ட் செட்டில் பாருங்கள். எல்லா பிளேயரும் மேட்ச் டோர்னமெண்ட் ஜெயிக்கணும்னு தான் வருவாங்க. அது தேவாங் ஆகட்டும், ஆஷு ஆகட்டும், அயான் லோச்சர் ஆகட்டும், யாராக இருந்தாலும் சேம் மைண்ட் செட்டு தான், ஜெயிக்கணுன்றது தான் பிளேயருக்கு இருக்கும். பட் எல்லா மேனேஜ்மெண்ட்டும் ஒரே மாதிரி கிடையாது. தெலுங்கு டைட்டன்ஸ் மேனேஜ்மெண்ட் எடுத்து பாருங்கள், அவங்க மைண்ட் செட்டே வேறு மாதிரி இருக்கும். தெலுங்கு டைட்டன்ஸ் ஆகட்டும், பெங்களூர் புல்ஸ் ஆகட்டும், குஜராத் ஆகட்டும், அவங்களுக்கு வந்து சாம்பியன் ஆகணுன்ற ஒரு ஆசை இருக்கும். அண்ட் I was upset. நான் ஏன் அப்செட் ஆனால், தலைவாஸ் வந்து தோத்துட்டே இருந்தாங்க. என் பேர் வேறு லிங்க் ஆயிருக்கு அந்த தலைவாஸோட, மேரா நாம் பி ஜுடா ஹுவா தலைவாஸ் கே சாத். அதனால எனக்கு ரொம்ப அப்செட் ஆகுது. என் பேர் ஒரு லிங்க் ஆயிருக்கு, தலைவாஸ் தோத்துட்டே இருக்காங்களே, தலைவாஸ் ஃபைனலுக்கு போகணுன்னு நான் PKL 9லேயே ஆசைப்பட்டேன். ஒரு பர்சன் கூட நான் நினச்சது கிடையாது தலைவாஸ் தோக்கணுன்றதுலாம். நான் எப்போதுமே அவங்க ஜெயிக்கணும்னு தான் நினச்சேன். அண்ட் வெரி அப்செட், பிளேயர் ரொம்ப மோசமாக விளையாண்டதை பார்த்தப்போ எனக்கு ரொம்ப அப்செட்டாக இருந்தது. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இதுதான் சுச்சுவேஷனு. சரியான ரைடர் சரியான டயத்தில் யூஸ் பண்ணல, யூஸ் பண்ண விடலை, இந்த மாதிரிலாம் சொன்னார். ஸோ இதுவே ரொம்ப லாங்காக போச்சு, இதோட நிறுத்திக்கிறேன். ஓகே, நீங்கள் என்ன நினைக்கிறத பற்றி சொல்லுங்கள். அண்ட் கிரிக்கெட் வீடியோலாம் நிறைய போட்டிருக்கேன். இல்லை பார்ட் 4லாம் வேணும்னா ஏதாவது ஒரு கிரிக்கெட் வீடியோவில் போய் சொல்லுங்கள், நான் பார்ட் 4 ட்ரை பண்ணி போகிறேன் நான். ஓகே, இன்னும் நிறைய இருக்குது, இன்னும் 40 நிமிஷம் பேசியிருக்காரு, மொத்தமே பாதி தான் பேசியிருக்கேன். ரைட், போய் பார்த்ததுக்கு like, comment, share and subscribe. சந்திங்க. Thank you so much.